எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு செய்யறது ஜுஜிப்பி என்று அறிந்து நம்மளுடைய முன்னோர்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்திருக்கிறார்கள். அதன்படி அந்த ஜெபத்தின்படி அவர்கள் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு யார் என்று பார்க்கலாமா?
ஆசா செபிக்கிறார். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே, பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம்.
லேசான காரியம்.
ஆண்டவரே, எங்களுக்கு துணை நில்லும், உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக நாங்கள் வந்தோம், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்று எவ்வளவு அழகாக செபிக்கிறார்.
ஆமென்.
கர்த்தர் அந்த யுத்தத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி ஆண்டவர் தருகிறார். தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் நாமும் அப்படியாக செபிப்போம். எவ்வளவு பெரிய காரியம் நமக்கு முன்பதாக இருந்தாலும் கர்த்தர் நமக்கு வெற்றியை தருவார். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிப்போம். அவர் நமக்கு உதவி செய்து எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொள்ளும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நமக்கு உதவி செய்வது அவருக்கு ஒரு லேசான காரியம்.
லேசான காரியம்.